Meenakshi Sundaram.
இந்த ரெஜிஸ்டர் எங்கிருந்து வராருன்னே தெரியல. திருப்பதியில சாமி தரிசனத்துக்கு காத்து கிடக்கிற மாதிரி காத்து கிடக்க வேண்டியதா இருக்குது.
அப்பா, ஓனர் வெயிட் பண்ணிட்டு தானே இருக்காரு, பேசாம இருங்க.
ஏம்மா, வாங்குறவங்க வெயிட் பண்ணலாம், ஆனா விற்கிறவங்க வெயிட் பண்ணக்கூடாது. அது அவ்வளவு நல்லதில்லை.
அப்படியா? ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன்.
எதிர் எதிரி சார் வந்துட்டார்.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் இமிடியேட்டாக கூப்பிட்றேன். பிரகாஷ்,
ஆ சார்.
இவங்களது லீகல் எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆ எல்லாம் செக் பண்ணிட்டேன் சார்.
இப்போ தான் லீகல் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுனாங்க. இவங்க ஃபேமிலியில் பசங்க ரெண்டு பேர், சிஸ்டர் யாராவது இருக்காங்களா?
ஆ ஆமா சார், ஒரு சிஸ்டர் இருக்காங்க.
ஆ ஆ
ம்.
உங்கள் அப்பா எப்படி உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் உயில் எழுதி வச்சாரு? உங்கள் தங்கச்சி ஏன் சேர்க்கல?
அது வந்து சார், எங்க அப்பாவுக்கு எங்க மேல இருக்கிற நம்பிக்கை சார்.
ஆ
நாங்க எங்க தங்கச்சிய நல்லபடியா பார்த்துப்போம், தேவையானது செய்வோன்னு ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தார் சார்.
ஆ
அதனால தான் எங்க ரெண்டு பேர் மேல மட்டும் சொத்து எழுதி வச்சிட்டார் சார்.
ஆமா ஆமா சார்.
ஆ
ஓ அப்படியா?
ஆ
ஆ
வேற இஷ்யூஸ் எதுவுமே இல்லையே?
வேற எதுவுமே இல்லை சார். சார் நீங்க வேணும்னா சொல்லுங்க, சிஸ்டரை வேணாலும் இங்கே கூட்டு வரேன் சார்.
அண்ணி, உங்கள் தங்கச்சி கிட்ட இருந்து எந்த இஷ்யூஸும் வராதே?
அதெல்லாம் ஒன்றும் வராது சார். அது சின்ன பொண்ணு, பள்ளிக்கூடம் படிக்குது சார்.
ஆ
நீங்க வேணும்னு சொன்னீங்கன்னா கூட்டு வரேன் சார்.
ஸ்கூலுக்கு போகிற பொண்ணா?
ஆமாம் ஆமாம் சார்.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க சார். சொன்னல.
உயிலை கரெக்டாக செக் பண்ணிட்டீங்களா?
ஆ செக் பண்ணிட்டேன் சார், ஒரு பிரச்சனையும் இல்லை சார்.
ம்.
ஆ
ரெஜிஸ்டருக்கு ஃபோன் பண்ணீங்களா?
ஆ சார் ஃபோன் பண்ணிட்டேன் சார்.
என்னாச்சு?
இப்போ கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன்னு சொன்னார் சார்.
ம் சரி, அப்போ நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிங்க சார்.
இனி கவலையே இல்ல, ரெஜிஸ்ட்ரார் வரப்போறாரு.
ஆமாண்ணி, நம்ம பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது.
ம்.
ஆ லைன் கிடைச்சிருச்சு. ஆ ஆ ஆ நான் அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். ஆ நீங்க அங்க வந்துருங்க. சும்மாவே விடக்கூடாது அவங்கள.
ஆ சரிங்க சார், பார்ப்போம். டைம் வேறு போயிட்டே இருக்கு, இன்னும் ரிஜிஸ்டர் காணோம். என்னாச்சு?
சார் இதோ ஃபோன் பண்ணுறேன் சார்.
எப்பவும் கரெக்டாக வந்துடுவாரு, ஏன் இன்னைக்கு லேட் பண்ணுறாரு?
சார் கால் எடுக்கல, அநேகமாக வந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் சார்.
சரி வரட்டும்.
ஆ, இவ எப்படி இங்க வந்தா?
ஆட்டோக்காரி எதுக்கு இங்க வந்தா?
இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
அண்ணி, அன்னைக்கு இவங்க வீட்டுக்கு வந்தப்போ ஆட்டோக்காரி உள்ள வந்தா. யாரு என்னன்னு இவங்க கேட்டுட்டு இருந்தாங்க.
நீரு, நான் பேசிக்கிறேன். சார், எங்க வீட்டு பொண்ணுக்கு ஆட்டோ ஓட்டுற பொண்ணு தான் சார், எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். நாங்க தான் வர சொல்லியிருந்தோம்.
ஓ, அன்னைக்கு பார்த்தல. சரி, நீங்க பேசுங்க.
ம், நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போய் பார்க்கறேன்.
ம், ஓ, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? ம், வரட்டும் வரட்டும்.
ஏய், நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
ரெஜிஸ்டர் வர சொல்லிருக்காரு, அதனால வந்தேன்.
என்னது, ரெஜிஸ்ட்ரார் உன்னை வர சொன்னாரா?
ம், ஆமா.
ஆமா, ரிஜிஸ்டர் ஒன்னு எதுக்காக வர சொன்னாரு?
அதுதானே, உனக்கு இங்க என்ன வேலை?
நான் வந்தா உங்களுக்கு என்ன? நீங்க எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
ஆ ஆ இல்லையே, நாங்க எதுவும் டென்ஷன் ஆகலையே.
இங்க பாரு, பேச்ச மாத்தாத, கேட்டதுக்கு பதில் சொல்லு. ரிஜிஸ்டர் ஒன்னு எதுக்காக வர சொன்னாரு?
அது அவரை பிக்கப் பண்றதுக்காக வர சொல்லியிருந்தாரு.
ஆஹா, இவளா?
உன்னை எப்படி ரெஜிஸ்ட்ரார் பிக்கப் பண்ண வர சொல்லுவாரு?
எனக்கு எப்படி தெரியும்? இந்த கேள்வியை நீங்க ரெஜிஸ்டர் கிட்ட தான் கேட்கணும். என்னை பிக்கப் பண்ண வர சொன்னாங்க, நான் வந்திருக்கேன்.
மாமா, அந்த ஆட்டோக்காரி மீனாட்சி வந்து இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. அவ இந்த இடத்துக்கு தேடி வந்திருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா, ஏதாவது விவகாரம் நடந்துருமோன்னு.
ம், பர்ச்சேஸ் பண்ணுற ஆளுகள்கிட்ட நம்ம எதையுமே காட்டிக்கூடாது. அவளை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். Follow me. ஏய், என்ன என்ன பார்க்குற? ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணுறியா?
<laughs> திருட்டுத்தனத்தை பத்தி யாரு பேசுறதுங்கிற விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு.
ஏய், இந்த கிண்டல்லாம் வேணாம். நான் சாதாரண ஆள் கிடையாது.
அதான் தெரியுமே, நீங்க மிகப்பெரிய கில்லாடி, அதுவும் ஜகஜால கில்லாடின்னு.
என்ன நக்கல் பண்றியா?
ஆஹா, நக்கல்லாம் பண்ணல, உண்மை சத்தியம்.
ஏய், நீ இருக்கக்கூடாது, முதல்ல கிளம்பு கிளம்பு.
நான் ஏன் கிளம்பணும்? எனக்கு பிக்கப்புக்கு போன் வந்திருக்கு, வந்திருக்கேன். சவாரிக்காக வந்திருக்க. வேணும்னா நீ கிளம்பு.
ஏய், என்ன திமிரு?
இருமா, இங்க பார், தேவையில்லாம தகராறு பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ ஏதோ பிரச்சனை பண்றதுக்கு தான் இங்க வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம், நீங்க எதுக்காக நான் பிரச்சனைக்காக வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்க இங்க வந்திருக்கீங்க, நான் ஏன் எதுக்குன்னு கேட்டனா? முதல்ல இப்ப நீங்க எதுக்காக என்ன விரட்டுறீங்க?
இங்க பாரு.
மரியாதையா பேசு, இல்லைன்னா மரியாதை கெட்டுரும். எனக்கு டா போட ரொம்ப நேரம் ஆகாது.
ஓ, நீ என்னைய டா போடுவியா? எங்க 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 டா போடு, டா போடு பார்க்கலாம்.
ம், குடுக்கறது தான் திரும்ப வரும். சும்மா மிரட்டி பார்க்காதீங்க. பெரிய ரவுடிங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நான் ஆட்டோ ஓட்டவே வந்திருக்கேன்.
நீ ஆட்டோ ஓட்டுனா நீ என்ன பெரிய ரவுடி நினைப்பா? ஏய், மரியாதையா இந்த இடத்துல இருந்து கிளம்பிரு. இந்த பாரு, எனக்கு போலீஸ்ல நிறைய ஆளுகளை தெரியும். லேடின்னு கூட பார்க்க மாட்டேன், வேற லெவல்ல இறங்கிருவேன்.
அப்போ சும்மா இருங்க.
இருமாணி, ஏதோ நம்ம வைஷ்ணவிக்கு ஆட்டோ ஓட்டுற பொண்ணாச்சுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா சீன் போடுறா. ஏய், எனக்கு எல்லா லோக்கல்லையும் ஆள் தெரியும் தெரியுமா? உன் ஆட்டோல நீ கஞ்சா கடத்துறேன்னு சொல்லி கேஸை போட்டு உள்ள தூக்கி வச்சேன்னா வெயில்ல கூட வெளியே வர முடியாது. காலம் முழுக்க கம்பி தான் என்னணும். ஜாக்கிரதை.
சாரிங்க, தெரியாம உங்களை எடுத்தெறிஞ்சு பேசிட்டேன்.
மரியாதையா போறியா இல்லையா? ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
ஏதோ சாட்சி கையெழுத்து போட்டா பணம் தரேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சொத்தெல்லாம் பதிவு பண்ணும்போது சாட்சி கையெழுத்து போட ஆள் தேவைப்படுமாமே. எங்க ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்க ஒருத்தருக்கு தான் ஃபோன் வந்துச்சு.
அவரால் வர முடியல, அதான் நான் வந்தேன்.
நீ ஏதோ விவகாரம் பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். மரியாதையா இங்கேருந்து போயிரு.
சரிங்க, போயிடுறேன்.
ஆ, அது வாமா போலாம். மாப்பிள வாங்க.
ம் இருடி, உங்களுக்கு இருக்குது இன்னைக்கு. நீங்க பண்ற வேலையெல்லாம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. வரேன்.
உயிரும் அடதனியா ஏன் சொகமே ஏன் முகமே எங்கேயோ தொலைஞ்சவளே ஏன் வரமே ஏன்
இந்தா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோ.
எனக்கு வேண்டாம்.
ஐயோ, எப்ப பாரு சாங் தான் பாத்துட்டு இருப்பியா? வேற ப்ரோக்ராமே பார்க்க மாட்டியா? ரிமோட்டை கொடு.
எனக்கு பிடிச்சதை நான் பார்ப்பேன், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் என்னால பார்க்க முடியாது. போமா.
வாங்க, உனக்கு சப்போர்ட் பண்ண உங்க அப்பா வந்துட்டாரு. இனிமே நான் சொல்றதை எங்க கேட்க போற?
ஆரம்பிச்சிட்டியா? நீ உட்காரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன?
நீ அதை மியூட் பண்ணுமா?
ம் ம்
என்னப்பா அம்மா இப்பதான் ப்ரோக்ராம் மாத்த சொன்னாங்க, நீங்க என்னடானா மியூட் பண்ண சொல்றீங்க. ரெண்டு பேரும் நிம்மதியா ஒரு ப்ரோக்ராம் பார்க்க விட மாட்டீங்களா?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா, அதுக்காக தான் சவுண்டை மியூட் பண்ண சொன்னேன். நீ மியூட் பண்ணு.
என்ன விஷயம்ப்பா?
அருள் சம்பந்தப்பட்ட விஷயம்தாம்மா.
ஆ என்னங்க விஷயம்?
எம்கேஎஸ் மால்ல இருக்கிற அட்டகாசமான ஒரு காஃபி ஷாப் விலைக்கு வருது. அது எனக்கு தெரிஞ்சவங்களோட ஷாப் தான். நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என் பொண்ணுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை ஒரு காஃபி ஷாப் ஆரம்பிக்கிற ஐடியால இருக்காருன்னு சொன்னேன். அதுக்கு அவரு நமக்குள்ள ரீசனபிளா பேசி முடிச்சிடலான்னு சொல்லிட்டாரு. பிரைம் லொகேஷன்மா, அந்த இடத்துல காஃபி ஷாப் கிடைக்கிறது ரொம்ப லக்கியான விஷயம். இப்போவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிட்டு இருக்கு. பர் டே ஒரு thirty to forty thousand rupees income வருது.
அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க ஷாப்பை எதுக்காக சேல் பண்றாங்க?
அவங்க டோட்டலாக எல்லாத்தையுமே வித்துட்டு அப்ராட்ல போய் செட்டில் ஆக போறாங்க. அதனால யார்கிட்டயாவது கொடுத்துடலான்ற ஐடியால இருக்காங்க. இதை வாங்க நிறைய டிமாண்ட் இருக்குமா. நான் தான் அருளை மைண்டில் வச்சுக்கிட்டு அதை ஹோல்ட் பண்ண சொல்லியிருக்கேன். அவங்க கிட்ட வெளியே சொல்லிக்க வேண்டாம், நான் ஃபைனல் பண்றேன்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் சீக்கிரம் சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதைத்தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் இப்போ. உடனே அருளை கூப்பிட்டு பேசிடலாம்.
நீங்க சொல்றது கரெக்டு தான்ப்பா.
ஆ சரிம்மா.
நான் இப்பவே ஃபோன் பண்ணி அவனை வர சொல்றேன். நம்ம எல்லாரும் பேசி ஃபைனல் பண்ணிடலாம்.
ம் ஓகே.
என்ன ஓகே தானே?
என்னடி, எதுக்கு முகத்தை உம்முன்னு வச்சிருக்க? என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
என்னம்மா நீ எதுக்கும் அப்செட் ஆகாதம்மா.
என்ன பேசுறீங்க நீங்க? இவ எத்தனை தடவை கால் பண்ணிட்டு இருக்கா, ஒரு தடவையாச்சும் அட்டன் பண்ணி அப்புறம் பேசுறேன்னு சொல்லலாம்ல. ஏதோ அர்ஜென்ட் போல இருக்கு, அதுக்காக தான் இத்தனை தடவை கால் பண்றான்னு புரியாதா அந்த பையனுக்கு? அட்டன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல. இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கான் இவன்லாம் ஒரு ஆளு. அப்பா அம்மாவும் ரெண்டு பேரும் கொடி பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இது பாருனாச்சு, வேண்டாத மருமக கைப்பட்டா குத்தம் கால் பட்டா குத்தங்கிற மாதிரி அந்த பையனை குறை சொல்லிக்கிட்டே இருக்க. அவன் ஃபோன் எடுக்காததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இப்போ ஃபோன் எடுக்கலன்னா கூட கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுவான்ல. உங்க அம்மா பூத கண்ணாடி இல்லை, அதை விட பெரிய டெலஸ்கோப்பை வச்சுக்கிட்டு குத்தம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். அதனால அவன் பண்ற சின்ன தப்பெல்லாம் இவளுக்கு பெருசா தெரியுது. நீ கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுமா. போ.
சரிப்பா.
ஆமாங்க, நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியாது. உங்க பொண்ணுக்கு நல்ல புத்திய சொல்லி உடனே அவனை கட் பண்றதுக்கு வழிய பாருங்க. ஓவரா இடம் கொடுக்காதீங்க.
மேனேஜர் ரெஜிஸ்டர் என்னாச்சு?
சார்,
இன்னுமா வந்துட்டு இருக்காரு? டைம் ஆச்சு, என்னாச்சுன்னு கேளுங்க.
ஆ இதோ கேட்குறேன் சார்.
கொஞ்சம் சீக்கிரம், லேட் ஆயிடுச்சு.
சரிங்க சார். சார் வந்துட்டு இருக்காரா சார்?
ம், அப்படியா? நல்ல நேரம் முடிய போகுது. நல்ல நேரத்துக்கு அப்புறம் வந்தா ரிஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்க மாட்டேன்.
ஆ
சார் சார் சார், நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் ஆஃப் அன் அவர் இருக்கு சார். முப்பது நிமிஷம் சார்.
ம்
அதுக்குள்ள அவர் வந்துருவாரு. ஏன் சார் அவர் வந்துருவார்ல?
சார் வந்துட்டு இருக்காரு சார்.
வந்துருவார் சார், நான் தான் சொன்னேன்ல சார். கார் சத்தம் கேக்குது, ரெஜிஸ்டர் வந்துட்டாரு. வாங்க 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 மாப்பிள்ள கங்கா, வாங்க வாங்க வாங்க.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார். வாங்க சார், வாங்க, உள்ள வாங்க சார்.
சார் வணக்கம் சார். வாங்க சார், உள்ள வாங்க.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இப்ப அப்பா இங்கேயே வந்துட்டாரு பாருங்க.
கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இருக்கீங்களா? எதையும் உளறி வைக்காதீங்க. என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ, உட்காருங்க.
Thank you. நீங்கள் உட்காருங்க.
ம், புதுசாக வந்திருக்க ரிஜிஸ்டரா? ம்,
ஆமாம்.
புதுசாக வந்திருக்கீங்களா சார்?
ம்.
இவங்க சொத்தை தான் சார் நான் வாங்க போகிறேன்.
டாக்குமெண்ட்ஸை கொடுங்க.
சார். என்னங்க சார்?
இந்தாங்க சார். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிடலாம்.
டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். என் மகன்களான பிரபு, அருள் இருவருக்கும் இந்த சொத்து முழுவதையும் நான் என் சுய நினைவுடன் எழுதி வைக்கிறேன். இந்த உயிலில் உள்ளபடி உங்க அப்பா உயிரோடு இல்லையா? இறந்துட்டாரா? உங்க அப்பா எந்த தேதியில இறந்தாரு?